பாபா ஒரு ஆ அழகுடா. ஒரு ஆளை புடிக்க சொல்லுவான்.
மாட்டு
நெருங்கட்டும். ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடி, கிரைண்டர் நெருங்க, அப்பயாவது போட்டோம். ஒரு ஆள் புடியா வீரர் இப்போ புடிப்பா. ஒரு சான்ஸ், ஒரு புடி, ஒரு வீரர் புடி. ஆனா பிடியா ராஜா மலர் வாங்க ஒரு கிரைண்டர். அது எதுக்கு சொல்ற? மாடு அப்புறம் போகும். நெருக்கு வா, சுத்து போ, அப்படி கொண்டு போக மாட்டேன். பிடிச்சு பாரு, எல்லா கொண்டு கூட பிடி. எல்லாம் எலம்பப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ் மாடியா ராஜா மலர் அவர்கள் வழங்க ஒரு கிரைண்டர். ஒரு ஆளு புடி, மாட்டை அங்கிட்டு கொண்டு போய் நெருங்குடா. ஒரு ஆளுக்கு சான்ஸ், ஒரு ஆள் புடி, கைத்தா புடி தம்பி. போதும்பா, போதும், இனிமே மாட்டை பிடிக்காத புடி. இப்ப ஆறு பேருமா சேர்ந்து இழுத்து கொண்டு போக மாட்டேன். ஆனா மாட்டு ஓனரா இனிமே இழுத்து போங்க. தலைவரா தலைவரா, அது மாடு இப்ப கண்ணு கீழே மறைச்சிருக்கு, நீ சைட்ல ஓடுங்க, இப்ப முன்னாடி இல்லைங்க தலைவரா. அட போங்க எப்பா, மாட்டு ஓனர் இனிமே இழுத்துட்டு போங்கப்பா. அட இன்னொரு கயிறை முடிஞ்சு இழு தலைவரா. அது யா யாப்பா அந்த கயிறு இருக்குல்ல, இழுத்துட்டு போங்கப்பா தலைவரா, இழுத்துட்டு போ தலைவரா, டைம் ஆகுது. அடுத்த மாட்டை விடுறான், சேர்ந்து போயிடும். அடுத்த மாட்டை அவங்க போறான். இப்ப வீரர் எச்சரிக்கை, டேய் டேய், அந்த மாட்டை பிடிக்காதே. அடுத்த மாட்டை அவங்க மாட்டோட போயிடும். ஏ மாட்டை உள்ள விடு, இந்த மாட்டை யாரும் பிடிக்காத, வர மாட்டேன். ஆனா ஒரு மாட்டை விட்டு பாப்போம்பா. இங்க நீ போற மாட்டை இங்க துட்டு அடிச்சு கூப்பிடுற, உன்னை எல்லாம் என்ன பண்றதுனே தெரியல. அடுத்த மாட்டை அவருப்பா. ஏய் உள்ள நின்னு ஓட்ட வாங்கிறாத, எவனாவது ஓட்ட ஓசிலே ஓட்டை போட்டு பாத்துக்க. காலையிலே அந்த மாதிரி பண்றீங்க அந்த உள்ள நிக்கிற பசங்க எல்லாம். ஏய் இன்னொரு மாட்டை அவரு, இந்த மாட்டை பிடிக்காத. ஆனா இன்னொரு மாட்டை அவரா மாடை விடுறாரு யாருங்க? மாட்டை அவருங்க.
அந்த நிக்கிற டாடா வாங்கப்பா. பின்னாடி எல்லாம் ஒண்ணு நிக்கிற டாடா வாங்க.
இருமா, இன்னொரு மாட்டை அவங்க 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 சொல்லுப்பா.
கையில பிடி இழுத்துட்டு போயிடும்.
ஒரு ஆள் எப்படி? ஆஹா அழகுடா.